மூக்குத்தி பூ மேலே காத்து உட்கார்ந்து பேசுதம்மா.
வாழ்வே மாயம், இந்த வாழ்வே மாயம்.
அம்மம்மா சரணம் சரணம் உன் பாதங்கள். காதல் வைபோகமே காணும்
நீலவான ஓடையில்.
ஒன்று இரண்டல்ல, ஒரு 300 படங்களுக்கு மேலே இசையமைத்திருக்கின்றார் கங்கை அமரன். கங்கை அமரன் இசையமைத்த பாடல்களை இளையராஜா இசையமைத்தது என்று நினைப்பு பல பேர். இளையராஜாவை குறைத்து மதிப்பிடவில்லை நாம். இளையராஜாவின் பாடல்களை விட சில பாடல்கள் கங்கை அமரனின் பாடல்கள் சிறப்பாக இருக்கும் என்று வாதிடுவோரும் உண்டு. தமிழ் திரையுலகில் பல முகங்களை கொண்டவர் கங்கை அமரன். அனைத்திலும் வெற்றி கண்டவர் என்று கூட சொல்லலாம். அப்படி இருந்தும் மிகப்பெரிய அளவில் பேசப்படாமல் போனதுதான் மிகப்பெரிய ஆச்சரியம் என்கின்றார்கள் அனுபவம் கொண்ட சினிமா வட்டாரத்தினர். நேயர்களே, இது MAHENDIRAN GLOBAL TVயிலிருந்து பல முகங்களிலும் வித்வானாக திகழ்ந்த கங்கை அமரனை பற்றி இந்த வீடியோவில் காண்போம். நேயர்களே, ஸ்கிப் செய்யாது கடைசி வரை பாருங்கள். கங்கை அமரனை பற்றி ஒரு இசைக்கலைஞர் சொன்னது எனக்கு ஞாபகம் வருது. அதை முதல்ல உங்களுக்கு சொல்லணும் நான். தமிழ் திரை உலகில் மிகப்பெரிய ஜாம்பவன் யார் என்றால் நான் இவரைத்தான் சொல்வேன் என்றார் அவர். நல்ல வேளை இவன் இசையமைக்கப் போனான், பாடல் எழுத போனான். இயக்குநராக மட்டும் இருந்திருந்தால் எனக்கு வேலை இல்லாமல் செய்திருப்பான் என்றாராம் பாரதி ராஜா. என்னமா பாட்டு எழுதுறான் மனுஷன், இந்த வரிகள்லாம் எப்படி கிடைக்குதுன்னே தெரியல இவருக்கு என்றாராம் வாலி கங்கை அமரனை பார்த்து. ஒரு இயக்குனரின் டேஸ்ட் என்ன என்று தெரிந்து கொண்டு இசையமைப்பார் இவர், அதனால் தான் என்னுடைய முதல் படத்திற்கு இவரை இசையமைக்க அழைத்தேன் என்றாராம் பாக்யராஜ். கங்கை அமரன் முதல் முதலாக இசையமைத்த படம் இந்த படம் தான். ஒரு விடுகதை ஒரு தொடர்கதை. ஆமாம், அது 4-5 பாடல்கள் இருந்தாலும் ஒரு பாடல் மிக பிரமாதமாக தந்திருப்பார். ஒரு விடுகதை ஒரு தொடர்கதை என்கின்ற படம் 1979 வந்த படம். அதுதான் debut film for Gangai Amaran. ஒரு இசை அமைப்பாளராக அறிமுகமான படம் என்பது ஒரு குறிப்பிடத்தக்க செய்தி. முதலில் இளையராஜாவை அணுகி பிறகு கங்கை அமரன் வந்திருக்கின்றார்கள் இந்த படத்திற்கு இசையமைக்க சொல்லி. அந்த வாய்ப்பு கிட்டியது கங்கை அமரனிற்கு MA Khaja என்பவர் மூலமாகத்தான். தயாரித்ததும் படத்தை டைரக்ட் செய்ததும் அவர் தான். அவர் மிகப்பெரிய ஒரு சினிமா பின்புலம் உள்ளவர் MA Khaja. அவர் தான் முதலில் வாய்ப்பு கொடுத்தது கங்கை அமரனுக்கு இசையமைக்க சொல்லி.
ஜேசுதாசன் ஜானகியும் தான், KJ ஜேசுதாசும் ஜானகியும் தான் பாடியிருப்பார்கள் இந்த பாடலை. சக்கை போடு போட்ட பாடல். எந்த வானொலி நிலையத்தை திறந்தாலும் அந்த பாடலை நாம் அந்த காலத்தில் கேட்கலாம். 80களில் இது கேட்காதோர் யாருமே இல்லை. அந்த அளவுக்கு ஒரு ஹிட்டான சாங் இது. எல்லா புகழும் அவருக்குத்தான் சாரும், கங்கை அமரனுக்கு. கங்கை அமரனுடைய சொந்த மியூசிக்
நாயகன் அவன் ஒரு புறம்
என்று ஜேசுதாஸ் அவர்கள் இந்த பாடலை பாட துவங்கும் பொழுதே களை கட்டும் இந்த பாடல் அத்தனை அற்புதமாக இருக்கும்.
அவன் விழியில் மனைவி அழகு.
KJ ஜேசுதாசுக்கு நிகர் அவர் ஒருவர் தான். அவருடைய பாடலை பேரலல் செய்யவே முடியாது என்பார்களே, அது ஏன் என்று இந்த பாடலை கேட்டாலே புரியும். அடுத்து பார்த்தால் முத்தாய்ப்பாக ஜானகியின் குரல் சான்ஸே இல்லை என்பது போல இருக்கும்.
நாயகி அவள் மறுபுறம், அவள் வானில் இரண்டு நிலவு.
என்ற ரீதியில் அமைத்திருப்பார் மெட்டு கங்கை அமரன் அவர்கள். மிக அருமையான ஒரு டியூன் என்று அனைவராலும் பாராட்டப்பட்டது அந்த காலத்தில். இந்த பாடல் இலங்கையில் மிக பிரபலம் என்று கூறுகிறார்கள். நாம் தினந்தோறும் இலங்கை வானொலியை திறந்தாலே இந்த பாடல் ஒலிக்காத நாளே இல்லை என்றெல்லாம் சொல்வார்கள். அப்பொழுது திரு கங்கை அமரன் அவர்கள் அடுத்து என்ன செய்தார் என்பதை பார்ப்போம் நேயர்களே.
காதல் வைபோகமே காணும் நன்னாளிதே.
திரு பாக்யராஜ் இயக்குனராக அறிமுகமானது இந்த படத்தில் தான். ஆமாம், மிக அற்புதமான படம் இது. திரைப்படம் சுவர் இல்லாத சித்திரங்கள். கே பாக்யராஜ் அவர்களுக்கு ஒரு சித்திரமாகவே விளங்கியது இந்த முதல் படம்.
வானில் ஊர்கோலமாய் ஜோடி கிளிகள்.
கே பாக்யராஜ் இந்த படத்திற்கு இசையமைக்க சொல்லி இளையராஜாவை தான் அணுகியிருக்கின்றார். அவர் மறுத்திருக்கின்றார். உடனே கங்கை அமரனை ஒப்பந்தம் செய்து இசையமைப்பாளராக்கிவிட்டார் கே பாக்யராஜ் என்று சினிமா வட்டார செய்திகள் கூறுகின்றன.
கூடி இணைந்து ஆனந்த பண்பாடுமே.
மலேசியா வாசுதேவன் அவர்களுக்கு மிகப்பெரிய புகழை தேடி தந்த பாடல் இது என்று சொன்னால் அது மிக அல்ல. மிக அருமையாக ஓடியது இந்த படம். ஹீரோக்கள் அதாவது பாக்யராஜ் அல்லாத சுதாகர் நடித்திருப்பார், சுமதி நடித்திருப்பார். மிக பிரமாதமாக ஓடிய படம் இது. கவுண்டமணி, கல்லாப்பேட்டை சிங்காரம், அதுபோல சங்கிலி முருகன், ஏன் ஜனகராஜ் அறிமுகமான படம் இது. ஜனகராஜ் இந்த படத்தில் நடித்திருக்கின்றார்.
காதல் வைபோகமே காணும் நன்னாளிதே.
எஸ் ஜானகி தான் மலேசியா வாசுதேவன் பாடியது. ஜானகி வேறு யார் பாடிவிட முடியும் என்கின்ற அளவிற்கு இருக்கும் அவருடைய குரல் அந்த காலகட்டத்தில் 80களில் சக்கை போடு போட்டது அவருடைய பாடிய அனைத்து பாடல்களும்.
வானில் ஊர்வலமாய் ஜோடி கிளிகள்.
ஜி ராமநாதன் காலத்திலிருந்தே ஜானகி வந்து திரை இசை பாடல்களை, தமிழ் திரை இசை பாடல்களை பாடி வந்தாலும் அவரை மெருகேற்றியவர், விளம்பரப்படுத்தியவர் என்றால் யார் என்றால் அது இளையராஜா தான். சாட்சாத் இளையராஜாவின் காலத்தில் தான் ஜானகியினுடைய குரல் பொலிவடைந்தது, அனைவருக்கும் தெரிய வந்தது. அதை பின்பற்றினார் கங்கை அமரன். தன்னுடைய படத்தை இவரை பயன்படுத்தி கொண்டார். சொல்லப்போனால் இளையராஜாவின் பாடல்களை ஜானகி பாடும் பொழுது அந்த பாடல்களை சொல்லிக் கொடுப்பது கங்கை அமரன் தான் ஜானகிக்கு.
கூடி இணைந்து ஆனந்த பண்பாடுமே.
ஆக 1979இல் இரண்டு படங்களும் சக்கை போடு போட்டன. அடுத்தடுத்து சில படங்களுக்கு 80, 81 வாக்கில் சில படங்களுக்கு இசையமைக்கின்றார். ஒரு சில படங்கள் வெற்றியடைகின்றன. மிக பெரும்பாலான பாடல்கள் ஹிட் ஆகவில்லை. ஆனால் இவர் அடுத்து இசையமைத்து ஒரு மிகப்பெரிய ஒரு மாபெரும் ஹிட்டான பாடல் எதுவென்றால், அது என்ன படம் என்றால், கங்கை அமரனுக்கு மிகச்சிறந்த இசையமைப்பாளர் என்ற ஒரு அந்தஸ்தை பெற்று தந்த படம் என்றால் அது எந்த படம்தான்? ஆமாம், மௌன கீதங்கள். கே ஜே ஜேசுதாசும் ஜானகியும் அசத்தி இருப்பார்கள் இந்த பாடலை. வாலிதான் இந்த பாடலை எழுதியிருப்பார். மிக பிரம்மாண்டமான டியூன், மிக அழகாக செதுக்கி இருப்பார் கங்கை அமரன் இந்த பாடலை.
மூக்குத்தி பூ மேலே காத்து உட்கார்ந்து பேசுதம்மா.
அப்படியே கச்சிதமாக அமைந்து போனது இந்த பாடல். இந்த படத்திற்கு வெற்றி பாடல் என்று கூட சொல்லலாம் இந்த பாடல். இந்த பாடல் மட்டுமல்ல, மற்ற மூன்று பாடல்களும் தான். இருந்தாலும் இந்த பாடல் ஒரு சூப்பர் ஹிட் சாங்காக விளங்கியது இந்த திரைப்படத்திற்கு, மௌன கீதங்கள் என்ற திரைப்படத்திற்கு.
அது உட்கார்ந்து பேசையிலே தேனு உள்ளூர ஊருதம்மா.
உலக வானொலி நிலையங்கள் அத்தனையும் போட்டி போட்டுக்கொண்டு இந்த பாடலை ஒளிபரப்பியது.
அது ஏன் தான் புரியலையே, அதை நான் தான் அறியலையே.
கே ஜே ஜேசுதாஸ் அவர்கள் இதற்கு முன்பே எண்ணற்ற பாடல்கள், அருமையான பாடல்கள் பாடியிருந்தாலும் கூட இந்த பாடல்கள் மூலமாகத்தான் தமிழ் ரசிகர்களிடையே கொஞ்சம் நெருங்கினார் என்று சொல்லலாம்.
ஒரு மோகம் ஒரு தாகம் இங்கு ஒன்னாலே இந்நேரம் உண்டானது.
எஸ் ஜானகி அவர்கள் சொல்லவும் வேண்டுமா என்ன, அமர்க்களப்படுத்தியிருப்பார் அந்த பாடலை.
மூக்குத்தி பூ மேலே காத்து உக்காந்து பேசுதையா.
இந்த படத்திற்கு கங்கை அமரன் இசையமைத்த பாடல்கள் மற்றும் ஒரு பாடல், அசத்தும் பாடலை பாருங்கள். மலேசியா வாசுதேவனுடன் ஜானகி பாடிய பாடல் அந்த பாடல். ஒரு குழந்தையின் குரலுக்கு எப்படி பாடுவது என்கின்ற ஒரு கலையை தமிழ் சினிமாவிற்கு கற்றுக் கொடுத்தவர் எஸ் ஜானகி தான்.
Daddy, daddy, oh my daddy.
G Ramanathan Iyer காலத்திலெல்லாம் பாடல்களுக்கு, அதாவது குழந்தைகளுக்காக பாடும் பொழுது ஒரு பெண் குரல், சாதாரண பெண் குரலை வைத்துத்தான் பாட வைப்பார்கள். ஆனால் குழந்தைத்தனமாக பாடுவது என்பது ஜானகித்தான். ஜானகித்தான் அந்த ஃபார்முலாவை முதலில் முதலில் தமிழ் சினிமாவிற்கு கொண்டு வந்தது.
உன்னை கண்டாலே ஆனந்தமே.
எத்தனை ஒரு சாதுரியமாக இசையமைத்திருக்கிறார், மெட்டு போட்டிருக்கின்றார் பாருங்கள் கங்கை அமரன் இந்த பாடலை. இவருக்கு எல்லா பாடகர்களையும் பிடிக்கும். அதுவும் குறிப்பாக மலேசியா வாசுதேவன், எஸ்பி பாலசுப்ரமணியம் மிகவும் நெருங்கிய நட்பு. இந்த பாடலுக்கு, இந்த சுச்சுவேஷன், இந்த கேரக்டருக்கு மலேசியா வாசுதேவன் சிறப்பான குரல் என்று தேர்ந்தெடுத்திருக்கின்றார் கங்கை அமரன். மலேசியாவின் குரலை பாருங்கள்.
பேட்டா பேட்டா மேரா பேட்டா.
அது எப்படி ஒரு தமிழ் பாடலில் ஹிந்தி வார்த்தை என்று பாய்ந்தார்கள் முத்துலிங்கத்தின் மீது. காரணம், முத்துலிங்கம் தான் அந்த பாடலை எழுதியது. சும்மா ஒரு சாதாரண சர்ச்சை, அது பாடலுக்காக அந்த மெட்டுக்காக அந்த வார்த்தைகளை எழுதினேன் என்று சொன்னார் முத்துலிங்கம்.
எந்த ஆனந்தம் முன்னோடு வா.
அத்தனை சிறப்பாக எழுதியிருப்பார் கவிஞர் முத்துலிங்கம் இந்த பாடலை. சமூக பிரஞையை அப்படியே கொண்டு வருவார். அவருடைய பெரும்பாலான பாடல்கள் ஜெயித்ததற்கு இது ஒரு முக்கியமான காரணம். இந்த திரைப்படத்திற்காக கங்கை அமரன் அமைத்த அந்த மூன்று மெட்டுக்களும் மிக சிறப்பாக அமைந்தன. அந்த மூன்றாவது பாடலை பாருங்கள். மலேசியா வாசுதேவனும் ஜானகியும் தான் பாடியிருப்பார்கள். அந்த பாடலை கண்ணதாசன் எழுதியிருப்பார். அந்த பாடல் மிக அற்புதமான பாடல்.
மாசமோ மார்கழி மாசம் போதுமே மாப்பிள்ளை வேஷம்.
கவிஞர் கண்ணதாசனின் இந்த அற்புத வரிகளை கொஞ்சம் குரலில் பாடியிருப்பார் எஸ் ஜானகி சரிதாவிற்காக.
உள்ள வந்த விவரம் புரியுது.
கே பாக்யராஜ் படம் என்றாலே இப்படி ஒரு சிச்சுவேஷன் உள்ள ஒரு சாங் இருக்கும், கேரண்டி. ரசிகர்களை ஏமாற்ற மாட்டார் பாக்யராஜ் என்று கூறுகிறார்கள் அவரது ரசிகர்கள்.
இதுதான் சாக்கா ரோசமெங்கு ஓடி போனது.
இங்கே மலேசியா வாசுதேவன் என்று கேட்பீர்கள். இதோ பாடுகிறார் பாருங்கள். சப்தமின்றி சன்னமாக பாடுவார். சிச்சுவேஷன் என்னவென்றால் பயந்து போன ஒரு கணவன் பாடுவது மனைவியுடன்.
மாசமோ மார்கழி மாசம், நேரமோ ராத்திரி நேரம்.
இந்த திரைப்படத்தை தொடர்ந்து நிறைய வாய்ப்புகள் வருகின்றன கங்கை அமரனுக்கு இசையமைக்க சொல்லி. இருந்தாலும் கூட அந்த வாய்ப்புகளை எல்லாம் இளையராஜாவிடமே தருமாறு சொன்னதாக தகவல்கள் கூறுகின்றன. தலைவணங்கும் தம்பியாகவே நடந்திருக்கின்றார் கங்கை அமரன். கங்கை அமரன் சிபாரிசு செய்துதான் படங்கள் வர வேண்டும் என்ற சூழ்நிலையில் இளையராஜா இல்லை என்றாலும் கங்கை அமரன் ஒரு மரியாதை நிமித்தமாக தன்மையாக கூறினார் என்கின்றார்கள். உனக்கென்று ஒரு வாய்ப்பை நீ நழுவ விட்டுவிடக்கூடாது, பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றே அறிவுரை கூறியிருந்திருக்க வேண்டும் இளையராஜா. எனவே அடுத்தடுத்து சில படங்களுக்கெல்லாம் இசை அமைக்கின்றார் கங்கை அமரன். அப்படி அவர் இசையமைத்த மிக பிரபலமான அடுத்த படம் என்னவென்றால், படம் ஓடியதோ இல்லையோ மிக பிரபலமான படம் இது. சங்கர்லால் 81இல் வந்த திரைப்படம் இது. கமல்ஹாசன், ஸ்ரீதேவி, சீமா போன்ற பெரும் நட்சத்திரங்கள் நடித்த படம் இது. இந்த திரைப்படத்தினுடைய மற்றொரு சிறப்பு என்னவென்றால் கங்கை அமரனும் இளையராஜாவும் சேர்ந்து இசையமைத்திருப்பார்கள் இந்த திரைப்படத்திற்கு. பாடல்கள் படுஹிட், அது ஒரு புறம், ரீ ரெக்கார்டிங் பிரம்மாதப்படுத்தியிருப்பார்கள். படத்தை தயாரித்து இயக்கியவர் TN Balu என்பவர். தனது தேன் கனி குரலால் எஸ் ஜானகி இந்த பாடலை துவக்கி வைக்க அவரை பின்தொடர்வார் SP Balasubramaniam.
விளங்கலியே இன்னும் விளங்கலியே என்னை தழுவிட அருகினில் வந்தால் என்ன?
இந்த பாடலை பிரபல வானொலி நிலையங்களில் நான் கேட்டதே இல்லை என்று நீங்கள் சொன்னால் பொய். நிச்சயமாக கேட்டிருந்திருப்பீர்கள். அதுவும் குறிப்பாக இலங்கை வானொலியில் அடிக்கடி வந்த பாடல் இது.
சுகதரிசனம் ஒரு முறை கண்டால் என்ன? சுகதரிசனம் ஒரு முறை கண்டால் என்ன?
கூர்ந்து கவனித்தால் தெரியும் மிக சிறப்பு மிக்க வரிகள் இந்த பாடலில். பாடலை எழுதியது புலமைப்பித்தன். நிறைய ஆங்கில வார்த்தைகள் இருக்கும். அதாவது அந்த வரிகள் பாடலின் அந்த சுச்சுவேஷனுக்கு தகுந்தாற்போல் வரும். மிக அற்புதமாக எழுதியிருப்பார் புலமைப்பித்தன். புலமைப்பித்தனை பற்றி நாம் தனியாக ஒரு வீடியோ பதிவிட்டுள்ளோம். நிச்சயம் நீங்கள் கண்டு களித்திருந்திருக்கலாம். அதை இந்த பாடலை சேர்த்திருக்கின்றனா என்று தெரியவில்லை. SPB அவர் தனது அந்த பேலன்ஸ்டு வாய்ஸ், அந்த குரலால் எஸ் ஜானகியை பின்தொடர்வார் பாருங்கள்.
விளங்கிளியே இன்னும் விளங்கலியே, உன்னை தழுவிடும் நினைவுகள் ஒன்றாரெண்டா.
இந்த திரைப்படத்தில் மொத்தம் 6 பாடல்கள். அந்த 6 பாடல்களில் 4 பாடல்களை புலமைப்பித்தன் எழுதியிருப்பார். மற்ற 2 பாடல்களை, ஒரு பாடலை கங்கை அமரனும் மற்றொரு பாடலை பஞ்சு அருணாசலமும் எழுதியிருப்பார்.
சுகதரிசனம் பெற வழி இங்கே உண்டா? சுகதரிசனம் பெற வழி இங்கே உண்டா?
பஞ்சு அருணாசலம் தான் கடைசி நேரத்தில் இந்த படத்தை தயாரித்ததாக கூறப்படுகிறது. காரணம், இந்த படத்தை தயாரித்த TN Balu என்பவர் படம் ரிலீஸ் ஆகும் முன்பே அவர் இறந்து விட்டார் என்று கூறப்படுகிறது. அதனால் இந்த படத்தை தொடர்ந்து இயக்கியதும் கூட ஒளிப்பதிவாளர் NK விஸ்வநாதனும் கமல்ஹாசனும் தான் என்பது ஒரு மற்றொரு செய்தி, முக்கியமான செய்தி.
Hello my beauty, don't be so naughty.
ஜானகிக்கு நான் சளைத்தவன் இல்லை என்று அந்த ஆங்கில வார்த்தைகளை பிரயோகித்திருப்பார் SPB. அடுத்த பாடலை பாருங்கள். அதே திரைப்படத்தில் சங்கர்லால் என்கின்ற படத்தில் மிக பிரமாதமான பாடல் அந்த பாடல். ஸ்ரீதேவியின் இந்த நடனத்திற்காகவே இந்த படத்தை பலமுறை பார்த்ததாக அப்பொழுது இந்த திரைப்படத்தை பார்த்த என் நண்பர்கள் கூறுகிறார்கள். மிக மிக அழகாக நடனமாடியிருப்பார் ஸ்ரீதேவி இந்த பாடலுக்கு. முதலில் ஸ்ரீபிரியா தான் நடிப்பதாக இருந்தது இந்த படத்தில். ஸ்ரீபிரியா ஸ்ரீதேவிக்கு நிகரான சம்பளத்தை கேட்டதனால் அதற்கு ஸ்ரீதேவியே நடிக்க வைத்து விடலாம் என்று தயாரிப்பு குழு முடிவெடுத்ததாக சினிமா வட்டாரம் கூறுகிறது. இளையராஜா கங்கை அமரன் இருவரும் சேர்ந்து இசையமைத்த படம் என்பதை இந்த பாடலிலிருந்து நிரூபணமாகும். இந்த பாடல் ஒரு ஹிந்தி படத்திலிருந்து எடுக்கப்பட்ட பாடல் என்றும் கூட சொல்கின்றார்கள். இசைக்கருவிகளில் அதிகமான கம்பிக்கருவிகள், அதாவது ஸ்ட்ரிங்ஸ் இன்ஸ்ட்ருமெண்ட் அதிகமாக பயன்படுத்தப்பட்ட பாடல் இது என்று கூறப்படுகிறது. இந்த பாடலை எழுதியது கவிஞர் புலமைப்பித்தன். இந்த பாடலை பாடியது சாட்சாத் எஸ் ஜானகி. அவரது குரல் அவ்வளவு இனிமையாக இருக்கும் இந்த பாடலில்.
அனுபவித்து மெட்டமைத்திருப்பார்கள் இளையராஜாவும் கங்கை அமரனும். கங்கை அமரனின் பங்கு இந்த பாடலில் அதிகம் என்பார்கள்.
ஒரு மாலை முதல் மறுகாலை வரை பேசட்டும் காதல் கதை.
அபிஷியல் கிரெடிட்டில் இருவரும் சேர்ந்து இசையமைத்த படம் அநேகமாக இது ஒன்றாகத்தான் இருக்கக்கூடும். இந்த படத்தை தொடர்ந்து நிறைய படங்களுக்கு இசையமைக்கின்றார் தனியாக கங்கை அமரன். அடுத்து மிக பிரபலமான படத்திற்கு எந்த படத்திற்கு இசையமைக்கின்றார் கங்கை அமரன் என்றால்,
தேவி.
இந்த திரைப்படத்தை மறக்க முடியுமா என்ன? 1982 தமிழ்நாட்டையே ஒரு கலக்கு கலக்கிய படம்.
ஸ்ரீதேவி.
திரு கங்கை அமரன் இசையமைத்த படங்களில் இதை ஒரு காப்பியம் என்று சொல்லலாம் என்கின்றார்கள். மொத்தம் 6 பாடல்கள், அத்தனையும் சூப்பர் ஹிட் 100%. திரை இசை உலகமே கங்கை அமரனை அதிசயத்துடன் பார்த்தது இந்த திரைப்பட பாடல்களை பார்த்து.
தேவி ஸ்ரீதேவி உன் திருவாய் மலர்ந்தொரு வார்த்தை.
இளையராஜாவின் உதவி இல்லாமலா இருந்திருக்கும் என்றெல்லாம் விமர்சனங்கள் எழுந்தன.
ஆவி அப்பாவி.
ஒரு திரைப்படத்தை இயக்க தெரிந்தவருக்கு, பாடல்களை எழுத தெரிந்தவருக்கு மெட்டுக்கள் கட்ட தெரியாதா என்ன என்று கங்கை அமரனின் ரசிகர்கள் பாய்ந்தார்கள். அடுத்த பாடலை பாருங்கள். கொன்றிருப்பார் மனுஷன் என்ற விமர்சனம் எழுந்தது. இந்த பாடலுக்கான மையமே இந்த கிட்டார் பீஸ் தான். அநேகமாக இது அவர் சொந்தமாகவே வாசித்திருந்திருக்க வேண்டும். திரைப்படம் வெள்ளி விழா கண்ட படம் அது. 200 நாட்களுக்கு மேல் ஓடிய திரைப்படம் இது. நிறைய நட்சத்திரங்கள், ஸ்ரீதேவி, கமல்ஹாசன், ஸ்ரீதேவி, ஸ்ரீபிரியா, ஜெய்சங்கர், அதுபோல மனோரமா, நிறைய பேர் நடித்திருப்பார்கள். மிக அற்புதமான படம். நேயர்களே, உங்களுக்கு ஒரு முக்கியமான செய்தியை சொல்ல வேண்டும். ஸ்ரீபிரியா வெகு கிளாமராக இந்த டான்ஸ், அதாவது இந்த நடனம் ஆடியிருப்பார். அது மிக பெரிதாக பேசப்பட்டது அந்த காலத்தில்.
ஏ ராஜாவே, ஓ ராஜாத்தி,
கடசிங்காரி என்றொரு வாத்தியம் உண்டு. இந்த வாத்தியத்தினுடைய சப்தத்தை இளையராஜா அல்லது கங்கை அமரனுடைய வாத்தியங்களில் தான், அதாவது அவருடைய இசையமைத்த பாடல்களை தான் நீங்கள் கேட்க முடியும். இந்த பாடலில் கங்கை அமரன் மிக அற்புதமாக பயன்படுத்தியிருப்பார், பிரயோகப்படுத்தியிருப்பார் இந்த கருவியை. சப்தம்தான், அந்த சப்தம்தான் இந்த கருவி. ஒரு தொன்மையான கருவி, மிக பாரம்பரியமிக்க ஒரு கருவி இது.
ஏ ராஜாவே, ஓ ராஜாத்தி, மெத்தையிட்ட தத்தை அல்லவோ.
நேயர்களே, இந்த பாடலை பாடியது யார் என்று உங்களுக்கு தெரியும். கல்யாணி மேனன். கல்யாணி மேனன் என்ற பெயரை நீங்கள் அடிக்கடி வானொலிகளில் கேள்விப்பட்டிருப்பீர்கள். இவரை பற்றிய வீடியோ நமது சேனலில் விரைவில் வரும், காத்திருங்கள். தமிழ் திரையிசையில் மிக அற்புதமான பாடல்களை எல்லாம் இவர் பாடியிருக்கின்றார்.
சின்ன விழி ஜாடு மெல்ல மெல்ல சொன்னதொரு செய்தி என்ன என்ன?
இதே திரைப்படத்தில் இடம்பெற்ற SP Balasubramaniam பாடிய அந்த பெத்தா சாங் மறக்க முடியுமா?
வந்தனம் என் வந்தனம்.
இந்த பாடலின் மெட்டை லைட் மியூசிக்கில் மெல்லிசையில் ஒரு லிட்ரேச்சர் வாக் என்பார்கள். அதை அனாயாசமாக செய்திருப்பார் கங்கை அமரன்.
நீ மன்மதன் ஓதிடும் மந்திரம்.
இதை விட மிக சிறப்பாக ஒரு பாடகர் பாட முடியுமா என்கிற அளவிற்கு பாடியிருப்பார் SP Balasubramaniam இந்த பாடலை.
புன்னகை சுந்தரம் பூமுகம்
என்கிற ரீதியில் போகும் அந்த பாடல் மனதை கிறங்க வைக்கும். இந்த பாடல் SP Balasubramaniam பாடிய விதம் ஒருபுறம், அந்த மெட்டை அமைத்த கங்கை அமரன் இசை அமைப்பதில் தான் ஒரு ஜாம்பவான் என்பதை நிரூபித்திருப்பார். இந்த திரைப்படத்தில் மற்றொரு பத்தாஸ் ஒன்று, அதுவும் ஒரு மிக பிரமாதமான பாடல். KJ Yesudas அவர்கள் பாடியிருப்பார்கள். இந்த பாடலை ரசிப்பதா அல்லது அந்த பாடலை ரசிப்பதா என்கிற அளவிற்கு அமர்க்களப்படுத்தி இருப்பார் கங்கை அமரன்.
வாழ்வே மாயம், இந்த வாழ்வே மாயம்.
தமிழ் இசைத்துறையில் ஒரு காப்பியமாகவே மாறிப்போனது இந்த பாடல். அனுமன் தோடியா, சிந்து பைரவியா, மாயா மாளவமா, சாருகேசியா, வாசித்தும் பார்த்தாயிற்று, தேடியும் பார்த்தாயிற்று, ராகம் கிடைக்கவில்லை. தயவு செய்து சங்கீத ரசிகர்கள் இது என்ன ராகம் என்பதை கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிடவும்.
தரை மீது காணும் யாவும் தண்ணீரில் போடும் கோலம்.
உலகத் தமிழர்கள் அனைவரும் கவிஞர் வாலியை வானுயர புகழ்வதற்கு காரணம் தெரிகிறதா நேயர்களே?
நிலைக்காதம்மா, யாரோடு யார் வந்தது?
இந்த பாடல்களின் வரிகளை கண்டு சுப்புடு சொன்ன ஒரு விமர்சனம், இதை நான் ஒரு பாடல் என்று சொல்வதை விட கீர்த்தனை என்பேன் என்று சொன்னாராம்.
நாம் போகும் போது யாரோடு யார் செல்வது?
இந்த மெட்டை அமைத்த கங்கை அமரனை புகழ்வதா, அல்ல வரிகளை எழுதிய கவிஞர் வாலியை புகழ்வதா, அல்லது இந்த பாடலை ஒரு கானமாக தந்த KJ ஜேசுதாஸை புகழ்வதா? குழம்பி போவீர்கள் நீங்கள். கருத்துக்களை நயம்பட எதுகை மோனையுடன் சொல்வதே ஒரு கவிஞனின் வேலை என்றார் வாலி. அதைத்தான் செய்திருக்கின்றார் இந்த பாடலில். வாலி சொல்கின்ற, கவிஞர் வாலி சொல்கின்றார் ஒரு வார்த்தையை, தாயாலே வந்தது தீயாலே வெந்தது. இதை விட ஒரு வாழ்க்கையை பற்றி ஒரு மனிதன் எந்த ஒரு கவிஞனும் சொல்ல முடியுமா என்பது போல் இருக்கும்.
தாயாலே வந்தது தீயாலே வெந்தது.
அடுத்த ஸ்டான்சாவிலே சொல்கின்றார் பாருங்கள், மெய்யென்று மேனியை யார் சொன்னது?
மெய்யென்று மேனியை யார் சொன்னது?
காயமே இது பொய்யடா, காற்றடைத்த பையடா என்றார் பட்டினத்தார். அந்த பட்டினத்தார் சொன்ன நீண்ட வரியை 2 வார்த்தைக்குள் சுருக்கி இருக்கின்றார் வாலி.
வாழ்வே மாயம், இந்த வாழ்வே மாயம்.
இதே திரைப்படத்தில் இன்னும் 2 பாடல்கள். அந்த பாடல்களை கூறாவிட்டால் அது மிகப்பெரிய குறை. அதில் ஒரு பாடல் SP Balasubramaniam கடைசி வரை அந்த பாடலை ஒவ்வொரு மேடையிலும் பாடிக்கொண்டிருந்தார். மிக பிரசித்தி பெற்ற ஒரு மெலடி பாடலாக கருதப்பட்டது அப்பொழுது. SPB எந்த ஒரு மேடை நிகழ்ச்சியில் கலந்து கொண்டாலும் இந்த பாடலை பாடாமல் இறங்க மாட்டார். நான் பாடிய அனைத்து பாடல்களையும் எனக்கு பிடிக்கும், இருந்தாலும் ஒரு 10 பாடல்களை சொல்லுங்களேன் என்றால் இந்த பாடலை நிச்சயம் நான் சொல்லுவேன் என்றார். மிக அதிக எண்ணிக்கையுள்ள வயலின்கள் வாசிக்கப்பட்டிருந்திருக்க வேண்டும் இந்த இடத்தில். இழைத்திருப்பார்.
நீலவான ஓடையில்
இந்த பாடலின் டெம்போ மிக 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 ஸ்லோவாக இருக்கும். ஆனால் தியேட்டரில் ரசிகர்கள் நிலைக்குத்தி நின்றார்கள் இந்த பாடல் திரைப்படத்தில் போகும் பொழுது.
நீந்துகின்ற வெண்ணிலா.
சாட்சாத் வாலி எழுதிய பாடல் தான், கவிஞர் வாலி எழுதிய பாடல் தான். இந்த பாடல் மட்டுமல்ல, இந்த திரைப்படத்தில் உள்ள அனைத்து பாடல்களையுமே வாலிதான் எழுதினார் என்பது ஒரு சிறப்பிற்குரிய செய்தி. நன்றி நேயர்களே. மற்றொரு தருணத்தில் மற்றொரு வீடியோவில் சமயம் கிட்டும் பொழுது சந்திப்போம். உங்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம் கூறி விடைபெற்றுக் கொள்வது உங்கள் மகேந்திரன், MAHENDIRAN GLOBAL TVயில் இருந்து.
நீலவான ஓடையில்.
நன்றி, வணக்கம்.